இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை பொரியல் தாங்க. சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப அருமையாக முருங்கைக்கீரை பொரியல் வச்சுருக்காங்க. இது இரும்பு சத்து நிறைஞ்சதுங்க. இது நம்ம கிடைக்கிறப்போ நம்ம பயன்படுத்திக்கணுங்க. முருங்கைக்கீரை பொரியல் ரொம்ப நல்லதுங்க, எல்லாருமே சாப்பிட்லாங்க. இரும்பு சத்து நிறைஞ்சதுங்கிறனால கிடைக்கிறப்போ நம்ம பயன்படுத்திக்கலாங்க. அது எப்படி செஞ்சோன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்கீரையை தண்ணியில் போட்டு வச்சுருக்காங்க. க்ளீன் பண்ணி எல்லாம் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். முருங்கை பூவும் எனக்கு கிடைச்சதுங்க. அதையும் க்ளீன் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். முருங்கை பூ கிடச்சா கூட வேஸ்ட் பண்ணாதீங்க, இதிலே போட்டு செஞ்சுக்கலாங்க. குழம்பாவும் வைக்கலாம், பொரியலாகவும் வைக்கலாம், சூப்பாகவும் வைக்கலாங்க. நம்மளுக்கு எப்படி வேணுமோ அந்த அளவுக்கு செஞ்சு சாப்பிட்லாங்க. குக்கரில் போட்டுக்கலாங்க. முருங்கைக்கீரையை குக்கரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றி கீரை வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதுங்க, வேகட்டும். அடுத்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி போட்டுக்கிறேன். 3 விசில் விட்டுக்கலாங்க, வேகட்டும். அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை தழை சேர்த்திக்கிறாங்க. வெங்காயம் பாருங்கள், சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டும் சேர்த்திக்கிறாங்க. சின்ன வெங்காயம் வந்து ஒரு 5-6 வெங்காயம் மட்டும் தொளிச்சு கட் பண்ணி சேர்த்திக்கிறாங்க. பெரிய வெங்காயம் பார்த்திங்கன்னா அரை வெங்காயம் தாங்க சேர்த்திக்கிறேன். சின்ன மீடியம் சைஸ் தாங்க. பச்சை மிளகா ஒரு 2 பச்சை மிளகா, வர மிளகா ஒரு 2 வர மிளகா, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கிட்டாங்க. மிளகாய்த்தூள் பார்த்திங்கன்னா 1/4 ஸ்பூன் ஆட்டம் சேர்த்திக்கிறாங்க. டேஸ்ட் நல்லா இருக்குங்க. டேஸ்ட் எடுத்து கொடுக்கும் நம்ம காரத்துக்கு. இந்த மிளகாய்த்தூள் எடுத்து கொடுக்கும், அதனால் போட்டுக்கிட்டாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு கீரை வெந்து வந்திருக்குது பாருங்கள். பூவெல்லாம் வெந்து நல்லா கீரையும் நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா வெங்காயமும் நல்லா வணங்கட்டுங்க. நல்லா வணங்கி வரட்டுங்க. அடுத்து நம்ம கீரையை சேர்த்திக்கலாங்க. வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வரட்டுங்க. வெந்ததுக்கு அப்புறம் தாங்க நம்ம கீரையை சேர்க்கணுங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வணங்கி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கீரையை சேர்த்திக்கலாங்க. கீரையை சேர்த்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இந்த கீரையில் தண்ணி இருக்குங்க, அது கீழே ஊற்ற வேண்டாங்க. இந்த இதுலேயே சேர்த்திக்கலாங்க. நல்லா சுண்டு அப்படியே வணங்கிருங்க, வத்திரும், நம்மளுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா கிளறி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் உப்பு ஒன்று சேர்ந்து வர மாதிரி கிளறி விட்டுக்கலாங்க. அந்த கீரையில் இருக்க தண்ணி பாருங்கள் இருக்குது, அது சுண்டி வரட்டுங்க. இது கூட ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் போட்டுக்கிறாங்க. தேங்காய் துருவி போட்டுக்கிறாங்க. தேங்காய் பூ போட்டால் இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. நம்மளுக்கு சுவையான பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அருமையான பொரியல், முருங்கைப்பூ பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சாதத்தோட ரசத்தோடு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. வாரத்தில் 2 நாள் சாப்பிட்டா போதுங்க. நம்மளுக்கு கிடைக்கிறப்போ பயன்படுத்திக்கலாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.